இரவு என்றால் என்ன நினைப்பீர்கள்? தூக்கம், அமைதி, சத்தமில்லாத நிலவு ஒளி. ஆனா இந்த கிராமத்திற்கு மட்டும் அந்த விதி வேற மாதிரி இருக்கு. இங்க யாரும் தூங்க மாட்டாங்க. இதே போன்ற கிராமம் எங்க இருக்கு? ஏன் தூக்கம் வர்றதில்ல? இது இயற்கையா, இல்ல விஞ்ஞானமா, இல்ல வேற ஏதாவது ரகசியமா? நாம் அறிவோம் பார்ப்போம்ல இன்று ஒரு வித்தியாசமான பயணத்திற்கு தயாரா இருக்கீங்களா? நாம எப்பவுமே தூங்குறதுக்காக இரவு காத்திருப்போம். ஆனா ஒரு ஊர்ல இருக்கிற மக்கள் தன்னாலே தூங்கிடுறாங்க. அதுவும் நாள், வாரம், மாதமா சாப்பாடு கூட சாப்பிடாம தூக்கத்திலேயே விழுந்துடுறாங்க. இது நமக்கு ஒரு சினிமா மாதிரியே தெரிஞ்சாலும் இது நடந்த உண்மை. அந்த ஊர் பேரு காலாச்சி. காலாச்சி கிராமம் இருக்குது கஜகஸ்தான் நாட்டில். சிறிய கிராமமாக இருந்தாலும் அதை உலகம் முழுவதும் ஃபேமஸ் பண்ணியது ஒரு மர்மம். சுமார் 2013 2015 வரைக்கும் அங்கேயே ஒரு அழிக்க முடியாத நித்திரை நோய். குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் ஒரே மாதிரி சின்ன தூக்கம் ஆரம்பத்தில் வர ஆரம்பிச்சது. ஒரு நாள் 10 பேர் தூக்கத்தில் விழுந்தாங்க. அடுத்த நாளில் இன்னும் 20 பேர். ஒரு வாரத்துக்குள்ள ஊருமே அஃபெக்ட் ஆயிடுச்சு. சிலருக்கு 2 நாள் தூக்கம், சிலருக்கு 6 நாட்கள், சிலர் சில வாரம். தூங்கிட்டு எழுந்தவங்களுக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாம குழப்பமா இருந்தாங்க. இதற்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? ஆரம்பத்துல யாரும் காரணம் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு பெயர் வச்சாங்க ஸ்லீப் எபிடமிக். பாதிக்கப்பட்டவங்க பாதி பேச முடியாம பாதி ஹாலுசினேஷன் மாதிரி ட்ரீம் வேர்ல்ட்லயே இருந்தாங்களாம். பிறகு விஞ்ஞானிகள் சொல்லி நமக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். காலாச்சிக்கு அருகில் இருக்கிற ஒரு பழைய உரேன் கன்னி, பல வருடங்களுக்கு முன்பாக தோண்டப்பட்ட யுரேனியம் சுரங்கம், அதிலிருந்து வர்ற கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன் வாயுக்கள் வெளியே வந்திருக்கலாம். அதனால தான் மனிதர்களுக்கு தூக்கம் வர வச்சிருக்கும். மர்மம் இன்னும் முழுசா விளங்கப்படலை. காரணம் சொன்னாலும் 100% சயின்டிஃபிக் கன்ஃபர்மேஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா ஒரு கிராமம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அருகிலுள்ள கிராமத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. காலாச்சி அரைவாசி கிராமம் மக்கள் பலர் மாறி குடியமைஞ்சிட்டாங்க. ஒரு ஊர் மக்கள் தூங்கிட்டே இருக்காங்கன்னா அது படம் இல்லை, மர்மமா? கல்லாச்சி கிராமம் போல உலகத்தில் இன்னும் அறியப்படாத மர்மங்கள் நிறைய இருக்கு. இது போல இன்னும் அதிசயமான தகவல்களுக்கு அறிவோம் பார்ப்போம் சேனலை Subscribe பண்ணுங்க. நீங்க இன்னும் தூங்கலையா? நல்லா தூங்குங்க.